கும்பராசிக்காரர்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும், மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு பயணம், ஷார்ட் ட்ரிப், அதாவது குறைந்த டைம் போயிட்டு வரக்கூடிய வெளிநாடு பயணம் இருக்கும். வீட்டை விட்டு நாட்டை விட்டு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப், கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். தொழிலில் பெரிய அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்க. அங்கே துர்கா சன்னதி இருக்குது. அந்த சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தாலேயானால் இந்த இந்த பீடாதிபதிகள், ரிஷிகள், அந்த முனிகள் இவர்களுடைய சன்னதிகள் இருக்கும். சித்தர்கள், யோகிகளுடைய சன்னதிகள் இருக்கும். அந்த சன்னதியில் கண்டினியூஸாக ஒரு பத்து நாள் பதினோரு நாளைக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நிச்சயமாக நடைபெறக்கூடிய பாக்கியம் உண்டு.